நீளமான கூந்தலை பெற சில இயற்கை வழிகள். சிலருக்கு கூந்தலை கட் செய்தாலும் வேகமாக வளரும். ஆனால் குறிப்பிட்ட அளவு வந்த பிறகு நின்றுவிடும். அரை அடிக்கு மேல் தாண்டாது. நீண்ட முடி இல்லை என்று வருத்தம் உண்டா? கீழே வரும் அனைத்தையும் செய்து பாருங்கள். கசகசாவும் அதிமதுரமும் சம அளவு எடுத்து பொடி செய்து பசும்பாலில் குழைத்து தலையில் தடவி ஊறிய பின் குளித்தால் நரைமுடி மறையும், கூந்தலும் வளரும். தலைக்கு சீயக்காய்த்தூள் தேய்த்து கொள்ளும்போது சீயக்காய்த்தூளுடன் தண்ணீருக்கு பதிலாக மோர் விட்டு கரைத்து தேய்த்து குளித்தால் தலைமுடியில் உள்ள அழுக்கு சுத்தமாக நீங்கிவிடும். சீயக்காயும் குறைந்த அளவே போதும். சாதம் வடித்த கஞ்சியில் வெந்தய பொடி, பைத்த மாவு கலந்து ஊற வைத்து தேய்த்து கொள்ளலாம். இதனால் கூந்தல் பளபளப்பாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் மருதாணி பொடி, தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய் சேர்த்து குழைத்து தலையில் மசாஜ் செய்யவும். அரை மணி நேரம் கழித்து தலைக்கு குளித்தால் கூந்தல் வறட்சி, கரடு முரடான தன்மை ஆகியவை மறைந்து மிருதுவாகும். வெங்காயத்தையும் முட்டைக்கோசையும் பொடி பொடியாக நறுக்கி ஒரு கப் அளவு அதை இரவு முழுவதும் ஒரு செம்பு பாத்திரத்தில் போட்டு வைக்கவும். மறுநாள் அவற்றை பிழிந்து கிடைக்கும் சாறில் தேங்காய் எண்ணெய் கலந்து தலையில் மசாஜ் செய்யுங்கள். அரை மணி நேரம் கழித்து தலைக்கு குளிக்கவும். இப்படி செய்தால் கூந்தல் வளர்ச்சி அதிகரிக்கும்.